அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஏன் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம்? 100 ஆண்டு கால திராவிட பேரியக்கத்தின் ஒரு அரசியல் வடிவம் இன்றைய திமுக. ஒரு காலத்தில் மருத்துவக் கல்லூரியில் சேர வேண்டும் என்று சொன்னால் சமஸ்கிருதம் ஒரு அடிப்படை தகுதி என்று இருந்ததை மாற்றி அது தெரியாதவர்களும் அது இல்லாதவர்களும் மருத்துவர் ஆகலாம் என்கின்ற ஒரு மாபெரும் சட்டத்தை கொண்டு வந்தது நீதி கட்சி. 1921இல் இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே பெண்களுக்கு முதல் முதலில் வாக்கு அளிக்கலாம் என்கின்ற உரிமையை வழங்கியது நீதி கட்சி. திராவிட பேர் இயக்கத்தின் முன்னோடி, திமுகவின் முன்னோடி நீதி கட்சி. அதே போலதான் பேருந்திலே பயணம் செய்கிற போது கூட பயணச்சீட்டுக்கு பின்னால் ஆதி திராவிடர்களை வேறு வார்த்தையிலே குறிப்பிட்டு இதில் இவர்களுக்கு இடமில்லை என்று அச்சடிக்கப்பட்டிருந்ததை அகற்றியது நீதி கட்சி ஆட்சி என்பது இன்றைக்கு இருக்கின்ற பல அமைப்புகள் உணராது. நீதி கட்சி ஆட்சி செய்த போது இரட்டை ஆட்சி முறை என்று சொல்வார்கள். அந்த இரட்டை ஆட்சி முறையில் குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் பார்ப்பனர்கள் மட்டுமே அதிக அளவிலான அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் அரசு அலுவலர்களாக அதிக நபர்கள் இருந்தார்கள். அதையெல்லாம் மாற்ற வேண்டும், பார்ப்பனர் அல்லாதவர்களும் அதில் பங்கு பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நான் பிராமின் மானிஃபெஸ்டோ, பார்ப்பனர் அல்லாத கொள்கை அறிக்கை சட்டத்தை கொண்டு வந்து அந்த நீதி கட்சி ஆட்சி தான் கம்யூனல் ஜிஓ என்பதை கொண்டு வந்து இடஒதுக்கீடு என்கின்ற சமூக நீதியை விதையை இந்த மண்ணில் முதல் முதலாக இந்திய மண்ணில் விதைத்தது நீதி கட்சி ஆட்சி. அதன் தொடர்ச்சியாக தான் தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் உரிமை வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றினார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூட தான் சட்ட அமைச்சராக இருந்த போது பாராளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு, பெண்களுக்கான சொத்தில் உரிமை வேண்டும் என்ற இந்து கோட் பில் கொண்டு வந்தார். அது நிறைவேறாமல் போனது. ஆனால் தலைவர் கலைஞர் 1989இல் பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு உரிமை, உள்ளாட்சி அமைப்புகளில் 30% பெண்கள் பங்கு பெறலாம் என்கின்ற ஒரு மாபெரும் சட்டத்தை கொண்டு வந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் சுயமரியாதை திருமணம், இருமொழி கொள்கை என பேரறிஞர் அண்ணா காலத்தில், தலைவர் கலைஞர் காலத்தில் பள்ளிக்கூடங்கள், உயர்நிலை பள்ளிக்கூடங்கள், கிராமங்கள், அதிகமான கிராமங்கள் இருக்கிற இடத்தில் புதிய பள்ளிக்கூடங்களை கட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள். பள்ளியில் படிக்க வேண்டுமா? பேருந்தில் பயணம் செய்ய மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் திட்டம். பள்ளி கல்வியை முடித்து விட்டீர்களா? கல்லூரி சேர்கிறீர்களா? கல்லூரியில் பணம் கொடுத்து உங்களால் படிக்க முடியவில்லையா? முதல் பட்டதாரி என்ற அந்த திட்டத்தின் மூலமாக அரசு பாதி செலவை ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற அந்த மகத்தான ஒரு திட்டம். அதன் மூலமாகத்தான் முதல் பட்டதாரிகளாக வந்து பல பேர் இங்கே சாதித்திருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது கல்லூரி படிப்பை, அதன் அடுத்தது கல்லூரி படிப்பை நீங்கள் முடித்து விட்டீர்களா? வேலை வாய்ப்பு, டைடல் பார்க், சிப்காட் போன்ற பல தொழில் நிறுவனங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தார் தலைவர் கலைஞர். தொழில் நிறுவனங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் தமிழ்நாட்டின் கட்டமைப்பு வசதி, சாலை வசதி, மின்சார வசதி என பல்வேறு கட்டமைப்பு வசதிகளை ஒரு சிற்பியை போல் தமிழ்நாட்டை செதுக்கியதன் காரணமாகத்தான் நவீன தமிழகத்தின் சிற்பி என்று தலைவர் கலைஞர் அவர்களை சொல்வார். விவசாயத்திற்கு விவசாய கடன்கள் 7000 கோடி தள்ளுபடி செய்தார். இலவச மின்சார இணைப்பு விவசாயத்திற்கு என பல்வேறு திட்டங்களை செய்தார் தலைவர் கலைஞர். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விடியல் பயணம், கலைஞர் உரிமை தொகை மற்றும் பெண்களுக்கான புதுமை பெண் திட்டம், அது தமிழ் புதல்வன் திட்டம் ஆண்களுக்கு என்று விரிவுபடுத்த இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே முன்னோடி திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி முடித்த மாணவர்களுக்கு வழிகாட்டியாக எந்த கல்லூரியையும் எந்த பாடத்தையும் தேர்ந்தெடுத்து எந்த துறையை தேர்ந்தெடுத்து நாம் சிறக்கலாம் என்கின்ற அந்த ஆலோசனை வழங்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம் மிக அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தமிழ் சமுதாயத்தையும் தமிழ் மக்களையும் 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திராவிட பேரியக்கம் தன்னுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பையும் அதற்கான போராட்டங்களையும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பார்ப்பனர் அல்லாத மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக நீதி கட்சி போட்ட விதை இன்றைக்கு தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை தொடர்ந்து அந்த சமூக நீதி பாதையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தான் நாங்கள் திமுக என்பது வெறும் அரசியல் இயக்கம் என்பதை தாண்டி அது ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய சீர்திருத்த இயக்கம் என்று சொல்கிறோம். அதனால் இந்த திராவிடவியல் கருத்தியலை, இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறார்கள், அந்த திராவிட மாடல் ஆட்சியை இந்தியா முழுமைக்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது அன்பான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று சொல்லி, நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றியத்தில் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டு இந்தியாவின் ஜனநாயகத்துக்கு பல ஊறுகளை விளைவித்து அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்கி கூட்டாட்சி தத்துவம் என்பதை சிதைத்து மத சார்பற்ற நாடு என்பதை மாற்றி இது ஏதோ ஒரு சாராருக்கு மட்டுமே இந்த நாடு என்பதை நிலைநிறுத்தி எதிர்த்து கேட்பவர்கள் மீது பொய் வழக்கு புனைவது, துணிச்சலாக இந்த அரசை விமர்சித்தால் அவர்களை சிறையில் அடைப்பது என்று தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாரதிய ஜனதா என்கின்ற கட்சி இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட்டு இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சிந்தித்து வாக்களியுங்கள். இந்தியாவை காப்பாற்ற இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.